அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பிறனில் விழையாமை, குறள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோள் தோயாதார். தெளிவுரை: கடல் சூழ்ந்த உலகில் நலமான வாழ்க்கைக்கு உரியவர் யார் என்றால் மற்றவனுக்கு உரிமையானவளின் தோளை பொருந்தாதவரே ஆவர். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இந்த பலன் கேட்கும் நீங்கள் உத்திரம், படிக்கும் அறை, வரவேற்பு அறை, சாப்பிடும் அறை இப்படியாக இருந்து கேட்க வாய்ப்பு அதிகம் உண்டு. இன்று கோவில்களில் சந்தனக்காப்பு அலங்காரமும் செண்பகப்பூ, சம்மங்கி, வெண்காந்தல், கருங்குவலை பூக்களும் அதிகம் உபயோகப்படுத்தப்படும். தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும் என்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி உண்டாகும். அரசு வகையில் எதிர்பார்த்து இருக்கும் விஷயங்கள் கைகூடி வரும். நீங்கள் குடியிருப்பை மாற்றி வேறு இடம் செல்வீர்கள் என்று. இன்று ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கையும் இன்று அதிகமாகும். இன்று தலையில் அடிபட வாய்ப்பு அதிகம் உண்டு. வண்டியில் செல்லும் போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். விபத்தில் வண்டி மற்றும் ஓட்டுநர் இருவருக்குமே சேதம் உண்டாகும். வாழ்வின் போக்கு சட்டென்று கட்டாகிவிடும். சரி பண்ணவே முடியாது எனும் அளவிற்கு ஆகும் அமைப்பு இன்று இருக்கிறது. வேலைக்கு சென்று கொண்டு இருக்கும் நீங்கள் திடீரென்று வேலை விடும் அளவிற்கு பிரச்சனைகள் வரும். லைஃப் பிரேக் ஆகிட்டே இருக்கிற மாதிரி தோன்றும். வேல், திரிசூலம், ஸ்டிக்கர் இப்படியாக ஸ்டிக்கர்ஸ் வண்டி எதிலாவது ஒட்டி வைத்திருப்பீர்கள். அந்த வண்டியும் கூட அடிக்கடி ரிப்பேராக வாய்ப்பு என்று உண்டு. இன்று பாண்டிச்சேரி, மதுரை தொடர்புடைய நபர்களுடன் பழக்கம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் வெளிநாட்டில் வேலை செய்துவிட்டு வர் திரும்பி வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது என்று. இன்று வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். இன்று காதல் சிறப்பு. திருமணம் செய்பவர் திருமணத்திற்கு முன்பே பழக்கமானவராக இருப்பார். அதாவது காதல் திருமண வாய்ப்புகள் இன்று அதிகம் இருக்கும். இன்று ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, மில்டன், பிருந்தா, வில்வா, துளசி, சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி போன்ற பெயர்கள் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று இதயம், நுரையீரல், மூளை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் பயப்பட தேவையில்லை, பெரிதாக ஒன்றும் பண்ணாது. கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாகவும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், கீரை, பச்சை பயிறு, பயிறு, வெந்தயம் சேர்த்து கொள்வீர்கள். உணவில் உப்பு அதிகம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் இன்று.
இன்று சிவப்பு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.